அனைவருக்கும் வணக்கம். இதுவரை யாருமே கொடுக்காத ஒரு முழுமையான வீடியோவை உங்களுக்கு கொடுக்கிறேன். முதலில் பார்க்க இருப்பது புரட்சித் தலைவர் ஜெயலலிதா அவர்கள் நடித்த அடிமை பெண் என்ற திரைப்படத்தில் முதல் முறையாக இரட்டை வேடத்தில் நடித்து மிக பிரமாதமாக அசத்தியிருப்பார். இந்த திரைப்படம் மிக மிக பெரிய வெற்றி படமாக அமைந்தது. இந்த படத்தின் மூலம் ஜெயலலிதா அவர்களுக்கு மிகப்பெரிய புகழும் அந்தஸ்தும் கிடைத்தது. இந்த திரைப்படத்தில் இரண்டு வேடத்திலும் மிக மிக சிறப்பாக நடித்து அனைவரிடம் பாராட்டையும் நற்பெயரும் பெற்றிருப்பார். இவரது திறமைக்கு இந்த திரைப்படம் ஒரு மிகப்பெரிய சாட்சியாக இன்றளவும் இருக்கிறது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது நடிகை வாணிஸ்ரீ. இவர் நடித்த திரைப்படம் சொர்க்கம், சாரி, வாணி ராணி என்ற திரைப்படம். சிவாஜி முத்துராமன் இருவரும் இணைந்து நடித்த இந்த திரைப்படத்தில் இரண்டு பேருக்கும் ஜோடிகளாக வாணிஸ்ரீ அவர்கள் அக்கா தங்கை வேடத்தில் இரண்டு வேடத்தில் நடித்திருப்பார். இந்த திரைப்படத்தில் இவரது நடிப்பு மிக பிரமாதமாக பேசப்பட்டது. மிக சிறந்த நடிப்பை வழங்கி இந்த திரைப்படத்தை வெற்றிக்கு இவரது பங்களிப்பு மிக பிரமாதமாக அமைந்தது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது நடிகை ஸ்ரீதேவி. இவர் கோலிவுட்டில், அதாவது இந்தி படத்தில் சால்பாஸ் என்ற திரைப்படத்தில் ரஜினிகாந்துடன் இணைந்து நடித்திருப்பார். இந்த திரைப்படத்தில் இவர் இரட்டை வேடங்களில் முதல் முறையாக நடித்த இந்தி திரைப்படமாக இருந்தது. இந்த திரைப்படத்தில் ஸ்ரீதேவி அவர்கள் மிக மிக சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தி இந்த திரைப்படத்தை மிகப்பெரிய வெற்றி பாதைக்கு அழைத்து செல்வார். மேலும் ரஜினியின் பங்களிப்பு இந்த படத்தில் மிக பிரமாதமாக இருந்திருக்கும். ஸ்ரீதேவிக்கு இந்த இந்தி திரைப்பட உலகத்தில் இந்த படத்தின் மூலம் மிக பிரமாதமான வரவேற்பு இருந்தது. இதன் மூலம் அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது ஊர்வசி. மாயாபஜார் 1995 என்ற திரைப்படத்தில் ஊர்வசி அவர்கள் இரட்டை வேடத்தில் நடித்திருப்பார். இந்த இரட்டை வேட கதாபாத்திரம் ஊர்வசிக்கு மிக மிக சவாலாக அமைந்திருக்கும் என்றே சொல்லலாம். ஏனென்றால் அந்த அளவுக்கு மிக மிக சிறப்பான காட்சிகளை நடித்து அனைவரும் வியப்பில் ஆழ்த்தியிருப்பார் நடிகை ஊர்வசி அவர்கள். அவருடைய நடிப்பு திறமைக்கு இந்த திரைப்படம் மிகப்பெரிய மைல்கல்லாக அமைந்திருக்கும்.
இந்த திரைப்படத்தின் மூலம் ஊர்வசி அவர்கள் மிகச் சிறந்த நடிகை என்ற பெயரை பெற்றிருப்பார். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது நடிகை பானுப்பிரியா பற்றி. அவர் விஜயகாந்துடன் காவிய தலைவன் என்ற திரைப்படத்தில் இரட்டை வேடங்களில் நடித்திருப்பார். இரட்டை வேடங்களில் மிக பிரமாதமாக நடித்து அனைவரின் மிகவும் கவர்ந்திருப்பார். பானுப்பிரியாவின் நடிப்புக்கு இந்த திரைப்படம் மிக மிக பெரிய சவாலாக அமைந்திருக்கும். இந்த திரைப்படத்தில் அவரது நடிப்பு சூப்பர். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது சரத்குமார் நடித்த நாடோடி மன்னன் என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தில் மீனா அவர்கள் சரத்குமாருக்கு ஜோடியாகவும் மகளாகவும் இரட்டை கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார். இந்த இரண்டு கதாபாத்திரங்களுமே மிக சிறப்பாக மீனா அவர்கள் நடித்து நல்ல பெயரை பெற்றிருப்பார். மீனா நடித்த ஒரே இரட்டை வேட திரைப்படம் இந்த ஒரு படம் தான். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது நடிகை சினேகா நடித்த பார்த்திபன் கனவு. இந்த திரைப்படத்தில் சினேகா அவர்கள் இரண்டு வேடங்களில் மிக சிறப்பாக நடித்திருப்பார். ஒன்று நாட்டுப்புற பெண்ணாகவும் இன்னொன்று கிராமத்து பெண்ணாகவும் நடித்திருப்பார். இரண்டு கதாபாத்திரங்களும் சினேகா அவர்கள் மிக மிக சூப்பராக அருமையாக நடித்து நல்ல பெயரை எடுத்திருப்பார் இந்த படத்தின் மூலம். இந்த படம் இவருக்கு ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையாக அமைந்தது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது லேடி சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கப்படும் விஜயசாந்தி அவர்கள். இவர்கள் முதல் முறையாக இரட்டை வேடத்தில் நடித்த திரைப்படம் தான் போலீஸ் லாக்அப். இதில் ஒரு கதாபாத்திரம் போலீஸாகவும் இன்னொரு கதாபாத்திரம் வெகுளி பெண்ணாகவும் நடித்து மிக பிரமாதமாக நடித்திருப்பார். இது தெலுங்கில் எடுக்கப்பட்டு பின்னர் தமிழ் டப் செய்யப்பட்டு வெற்றி படமாக மிக பிரம்மாண்டமாக அமைந்தது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது சாருலதா. இந்த திரைப்படம் கொஞ்சம் வித்தியாசமானது. இரட்டை ரோல் என்றது கிடையாது, ட்வின்ஸ், ஒட்டி பிறந்த ட்வின்ஸாக பிரியாமணி அவர்கள் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்தில் இருவர் நடிப்பும் மிக மிக சூப்பராக அமைந்திருக்கும். அந்த அளவுக்கு காட்சிகளும் தத்ரூபமாக அமைந்து இரண்டு கதாபாத்திரத்தை இவர்கள் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கும். பிரியாமணிக்கு இந்த ஒரு படத்தின் மூலம் மிக பிரமாதமான நடிப்பாற்றலை வெளிக்கொண்டு வந்திருக்கும். இந்த படத்தின் மூலம் பிரியாமணியின் புகழ் மிக உச்சத்தை அடைந்தது. இந்த படமும் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது பேரழகன். இந்த திரைப்படத்தில் ஜோதிகா அவர்கள் இரட்டை வேடத்தில் நடித்திருப்பார். சூர்யா அவர்கள் இரட்டை வேடத்தில் நடித்திருப்பார். சூர்யாவும் ஜோதிகாவும் இரட்டை வேடத்தில் நடித்து மிக மிக சூப்பரான நடிப்புகளை வெளிப்படுத்தியிருப்பார்கள்.
இப்போ நாம் பார்க்க இருப்பது அன்றைய காலகட்டத்தில் குழந்தை நட்சத்திரமாக பிரகாசமாக நடித்த குட்டி பத்மினி அவர்கள் நடித்த குழந்தையும் தெய்வமும் என்ற திரைப்படத்தில் இவர் இரட்டை வேடத்தில் மிக சிறப்பான நடிப்பை வழங்கி அனைவரையும் கவர்ந்து அந்த திரைப்படத்தை மிகப்பெரிய அளவில் வெற்றி படமாக ஆக்கியவர் பெருமை குட்டி பத்மினி அவர்களுக்கு சேரும். இவர் ஒரு மிக சிறந்த நடிகை, பலருடன் நடித்திருக்கிறார். அடுத்ததாக பேபி ஷாலினியின் தங்கை பேபி ஷாம்லி. இவர் துர்கா என்ற திரைப்படத்தில் இரட்டை கதாபாத்திரத்தில் நடித்து மிக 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 சூப்பரான நடிப்பை அந்த சிறிய வயதிலேயே அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தி நடித்தவர். இந்த திரைப்படம் பல மொழிகளில் மொழி மாற்றம் செய்யப்பட்டு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. இந்த சிறிய வயதிலேயே மிக சிறப்பாக நடித்தவர் ஷாம்லி அவர்கள். இந்த படம் அவருக்கு அன்றைய காலகட்டத்தில் மிகப்பெரிய திருப்புமுனையாக அமைந்த படமாக அமைந்தது. இப்போ நாம் பார்க்க இருப்பது நடிகை அசின் அவர்கள் நடித்த தசாவதாரம் திரைப்படத்தில் இரண்டு கதாபாத்திரங்களில் நடித்திருப்பார். முதல் கதாபாத்திரம் சிறிது நேரத்தில் முதல் பாதியில் அமைந்திருக்கும். இரண்டாவது கதாபாத்திரம் படம் முழுக்க அமைந்திருக்கும். இந்த இரண்டு கதாபாத்திரங்களும் ஒன்றுக்கொன்று சந்தித்துக் கொள்ளும் காட்சிகள் இல்லை. இரண்டு வேடங்களில் மிக சிறப்பாக அசின் அவர்கள் நடித்திருப்பார். இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. கமலஹாசன் 10 வேடங்களில் நடித்த மிக சிறந்த படமாக அமைந்தது. அனுஷ்கா இவர் இரண்டு வேடங்களில் நடித்த திரைப்படம் அருந்ததி. அருந்ததி திரைப்படத்தில் அனுஷ்கா அவர்கள் முதல் பகுதியில் ஒரு கதாபாத்திரமாகவும் இரண்டாவது பகுதியில் இன்னொரு கதாபாத்திரமாகவும் நடித்திருப்பார். இந்த திரைப்படத்தில் அனுஷ்கா அவர்கள் இரண்டு கதாபாத்திரங்களில் நடித்திருந்தாலும் ஒரே காட்சியில் தோன்றும் காட்சிகள் இல்லை. இந்த இரண்டு கதாபாத்திரங்களும் அனுஷ்கா அவர்கள் மிக மிக சிறப்பாக நடிப்பை வெளிப்படுத்தி மிகப்பெரிய வெற்றி படமாக கொடுத்தவர். அடுத்ததாக நாயகி திரைப்படத்தில் த்ரிஷா அவர்கள் இரண்டு விதமான கதாபாத்திரங்கள் நடித்திருப்பார். இந்த திரைப்படமும் ஒரு வெற்றி படம் தான். த்ரிஷா அவர்கள் முதல் முறையாக இரட்டை வேடங்களில் நடித்த திரைப்படம்.
இரண்டு வேடங்களும் மிக மிக சிறப்பாக நடிப்பை வெளிப்படுத்தி மிக அருமையாக நடித்திருப்பார். இந்த திரைப்படத்தில் கதாநாயகியான த்ரிஷா அவர்கள் இரண்டு கதாபாத்திரங்களும் நேருக்கு நேராக சந்தித்துக் கொள்ள காட்சிகள் இல்லை. படம் வெற்றி படம். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது நடிகர் நயன்தாரா நடித்த ஐரா. இந்த திரைப்படத்தில் நயன்தாரா அவர்கள் இரண்டு வேடங்களில் நடித்திருப்பார். இரண்டு வேடங்களும் மிக மிக சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தி இந்த திரைப்படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக கொடுத்திருப்பார். இரண்டு கதாபாத்திரங்களும் வெவ்வேறு கதாபாத்திரங்களாக அமைந்திருக்கும். இந்த திரைப்படத்திலும் நயன்தாரா இரண்டு கதாபாத்திரங்களிலும் ஒன்றுக்கொன்றாக சந்தித்துக் கொள்ளும் காட்சிகள் திரைப்படத்தில் இல்லை. இரண்டு கதாபாத்திரங்கள் நடித்ததோடு சரி. இந்த திரைப்படமும் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைய நயன்தாராவின் நடிப்பு மிக சிறப்பான முறையில் அமைந்திருந்தது. அடுத்தது நாங்கள் நாம் பார்க்க இருப்பது நடிகை சமந்தா. இவர் விக்ரம் கூட இணைந்து நடித்த 10 என்றத்துக்குள்ள என்ற திரைப்படத்தில் இரண்டு கதாபாத்திரங்களில் நடித்திருப்பார். இரண்டு கதாபாத்திரங்களும் வெவ்வேறு கதாபாத்திரங்களாக அமைந்திருக்கும். படத்தில் இரண்டு கதாபாத்திரம் தனித்தனியாக அமைந்திருக்கும். இந்த திரைப்படத்திலும் சமந்தா நடித்த இரண்டு கதாபாத்திரங்களும் ஒன்றுக்கொன்று நேருக்கு நேராக பேசிக்கொள்ளும் காட்சிகள் இந்த திரைப்படத்திலும் கிடையாது. ஆக இந்த 5 பேரும் நடித்த திரைப்படங்களில் சிறப்பு காட்சிகளை பார்த்தீர்கள். இப்போ நாம பார்க்க இருப்பது நடிகை சில்க் ஸ்மிதா அவர்களை பற்றித்தான். சில்க் ஸ்மிதா அவர்கள் 3 வேடங்களில், அதாவது சில்க் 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 என்ற திரைப்படத்தில் 3 வேடங்களில் நடித்த திரைப்படம் தான் சில்க் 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 என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தில் சில்க் ஸ்மிதா அவர்கள் 3 விதமான வேடங்களில் 3 விதமான நடிப்பு திறமையை மிக சிறப்பாக கொடுத்திருப்பார். அவரது நடிப்பிற்காகவே இந்த திரைப்படம் மிக பிரமாதமான வெற்றியை பெற்று அவருக்கு மிகப்பெரிய புகழையும் பேரும் அந்தஸ்தையும் கொடுத்தது. ஒரு காலகட்டத்தில் சில்க் இல்லாத திரைப்படமே இல்லை என்ற அளவுக்கு அவரது கால் ஷீட்டுக்காக பல ப்ரொடியூசர்கள், நடிகர்கள் காத்திருந்தனர். அப்படிப்பட்ட சில்க் அவர்கள் நடித்த திரைப்படம் தான் 3 வேடங்களில் மிக மிக பிரமாதமாக அமைந்திருக்கும். 3 கதாபாத்திரங்களை மிக மிக அருமையாக சிறப்பாக செய்திருப்பார். அனைவரும் இவரது நடிப்பு திறமையால் அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது நடிகை சச்சு. இவர் சிவாஜி KR Vijaya சேர்ந்து நடித்த சொர்க்கம் என்ற திரைப்படத்தில் 4 கதாபாத்திரங்களில் நடித்திருப்பார். அம்மா கதாபாத்திரம், 3 மகள்கள் கதாபாத்திரம் என்று 4 வேடங்களில் நடித்திருப்பார். 4 வேடமும் ஒரே காட்சியில் வரும் சிறப்பான காட்சிகள் இந்த திரைப்படத்தில் மிக பிரமாதமாக அமைந்திருக்கும். மேலும் அவரது கணவராக MRR Vasu அவர்கள் 5 வேடத்தில் நடித்திருப்பார். அப்பா 4, 5 மகன்கள் என்று இருவரும் பல வேடங்களில் நடித்து இந்த திரைப்படம் மிக பிரமாதமான, மிக பிரம்மாண்டமான வெற்றியை பெற்றது. சச்சுக்கும் MRR வாசுக்கும் இவர்கள் நடித்த பல வேட காட்சிகளுக்காக மிகப்பெரிய பேரும் புகழும் பெற்றுக் கொடுத்த திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது சொர்க்கம். இறுதியாக நாம் பார்க்க இருப்பது ஆட்சி மனோரமா. இவர் கண்காட்சி என்ற திரைப்படத்தில் 9 வேடங்களில் மிக சிறப்பாக நடித்திருப்பார். சிவாஜி 9 வேடங்களில் நவராத்திரி என்ற திரைப்படத்தில் நடித்திருப்பார். அதே போன்றுதான் இந்த திரைப்படத்திலும் மனோரமா அவர்கள் 9 வேடங்களில் நடித்து மிக பிரமாதமான நடிப்பை வழங்கியிருப்பார். இவரது நடிப்பிற்காகவே, 9 வேட காட்சிகளுக்காகவே இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. 9 வேடங்களில் நடித்த ஒரே நடிகை உலக அளவில் மனோரமா மட்டுமே. இவரது சாதனையை இதுவரை யாரும் முறியடிக்கவில்லை.